அது உங்களுடைய மூட நம்பிக்கை மிஸ்டர் ராகுல் மேத்தா. ஏன்னா இப்போ இந்த கம்பெனி மொத்தமும் சுரபி மேடம் கைக்கு போயிடுச்சு என்று சொன்னவாறு அங்கே வந்து நின்றான் நந்தகுமார். அவனுக்கு பின்னால் ஒரு சில வக்கீலும் போலீஸ் ஆபீசர்களும் வந்தனர். அங்க நடந்ததை பார்த்த அனைவருக்குமே குழப்பம். என்ன நடக்குது இங்க? நந்தகுமார் எப்படி இங்க? அது மட்டும் இல்லாம போலீஸ் வக்கீல்னு எல்லாரும் வந்திருக்காங்க. சுரபி என்ன பிளானோட உள்ள வந்திருக்கா? நிஜமாவே அவ கம்பெனி தனக்கு சொந்தமாக்கிட்டாளா என்ன என்று அனைவர் மனதிலும் பலவிதமான குழப்பங்கள் ஓட ஆரம்பித்தது. சுரபி பக்கம் திரும்பிய நந்தகுமார், மேடம் சொல்லுங்க, யாரை உள்ள வச்சுக்கணும், யாரை வெளியே அனுப்பணும், இனி எல்லாமே உங்களோட டிசிஷன் தான் என்று சொல்ல, அதை கேட்ட சுரபியின் முகத்தில் ஒரு அழகான சிரிப்பு தோன்றியது. பணம் பத்தும் செய்யணும்னு சொல்லுவாங்க, அதை இன்னைக்கு தான் நான் லைவா பாக்குறேன் என்று நினைத்தவள், நந்தகுமார் மட்டும் எனக்கு விக்ரம நம்பி நூத்தி ஐம்பது கோடி கடன் தராம இருந்திருந்தா இந்நேரம் இந்த கம்பெனி எனக்கு சொந்தமாகி இருக்காது. இவங்க முன்னாடி நான் இவ்வளவு தைரியமா நின்னுட்டும் இருந்திருக்க முடியாது என்று நினைத்தவள் நந்தகுமாரை ஒரு நன்றி பார்வையுடன் பார்த்தாள். ஆனால் விக்ரமால் தான் இவை அனைத்தும் நடந்தது என்பதை அவள் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்த தீனதயாளன், யஷ்வந்த், சங்கர் மூன்று பேரும் தங்கள் முன் இருக்கும் ராகுல் கிருத்திகாவை கைவிட்டிருந்தாலும் அவன் இந்த கம்பெனி ஷேர் ஹோல்டர் என்ற முறையில் அவனை மிகவும் பலசாலி, அவனால் எதையும் சாதிக்க முடியும் என்று ஒரு நம்பிக்கையில் அவன் அருகில் சென்று, என்ன ராகுல், நீங்க இங்க நடக்கிறத பார்த்துட்டு சும்மா அமைதியாவே இருக்கீங்க, இதுக்கு என்னதான் வழி? இவ பாட்டுக்கு வந்துட்டு நம்ம கம்பெனியை வாங்கிட்டதா சொல்றா, அதை நாம எப்படி நம்புறது? இவங்க வக்கீல கூட்டிட்டு வந்து சொன்னா நம்ம அதை உடனே நம்பிடணுமா? இது என்னன்னு நீங்களே கேளுங்க. நீங்க டீல் பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இல்லைன்னா இவள மாதிரி ரோட்ல போற பிச்சைக்காரன் கூட இந்த கம்பெனியை சொந்தம் கொண்டாட வந்துருவான் என்று திமிராக எரிச்சலாக சொல்ல ராகுலுக்கு தீனதயாளனின் கன்னத்தில் ஓங்கி அறைய வேண்டும் என்று தோன்றியது. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லை. நீங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு உங்க கூட நான் கூட்டு வச்சுக்கிட்டேன் பாரு. எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும். நந்தகுமாரோட ஸ்டேட்டஸ் இப்ப என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? சவுத் இந்தியாவிலேயே one of the best top one பணக்காரர் யாருன்னு கேட்டா அது நந்தகுமார் தான். நான் இப்பவே கிளம்புறேன் என்று சொன்னவன் நந்தகுமார் பக்கம் திரும்பி, மிஸ்டர் நந்தகுமார், நான் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன், ப்ளீஸ் நீங்க என்ன மன்னிச்சிடுங்க என்று சொன்னவன் அங்கிருந்து வேக வேகமாக நடக்க ஆரம்பித்தான். எங்க போற ராகுல், நில்லு என்று நந்தகுமார் கோபமாக கத்த அவனது அந்த கர்ஜனையான சத்தத்தில் ராகுல் சிலை போல் நின்று விட்டான். என்னடா நினைச்சிட்டு இருக்க உன்னோட மனசுல? நீ பேசாம வருவ, சுரபி மேடம அசிங்கப்படுத்துவ, அதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேன்னு நினைச்சியா? மரியாதையா இப்ப நீ சுரபி மேடம் கிட்ட மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா என்று மீண்டும் அவன் கன்னத்தில் பலார் என்று அறைய நந்தகுமாரின் ஐந்து விரல் தடமும் இப்பொழுது ராகுல் கன்னத்தில் பதிந்திருந்தது. இதையெல்லாம் கவனித்த சுரபி அவள் மனதிற்குள் ஏதோ ஒரு இனம் புரியாத சந்தோஷம் தோன்றியது.
இங்க பாரு ராகுல், இப்பவாச்சும் உனக்கு புரியுதா? பணம், அதிகாரம் இதெல்லாம் நம்ம கையில இருக்குதுன்னு அளவுக்கு அதிகமா ஆடக்கூடாதுன்னு. இனிமே அதை உன் மனசுல வச்சுக்கிட்டு உன் வாயை கொஞ்சம் அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறது உன்னோட உயிருக்கு நல்லது. இப்போ நீ இங்கிருந்து போலாம். என்னோட கோபம் லைட்டா குறைஞ்சிருக்கு, அது மறுபடியும் கூடுறதுக்குள்ள இங்கிருந்து போயிடு, ஓகேவா என்று சொல்ல, ரொம்ப thanks chairman Surabhi madam என்று சொன்னவன் தன் உயிரை கையில் பிடித்து கொண்டு அங்கிருந்து ஓட ஆரம்பித்தான். இதெல்லாம் எப்படி நடக்குது? இந்த சுரபி ஏதோ மந்திரவாதியா மாறிட்டாளா என்ன? எல்லாமே மேஜிக்கலா இருக்குது என்று யஷ்வந்த், சங்கர், தீனதயாளன் என மூன்று பேரும் குழம்பிக் கொண்டிருக்க அவர்கள் அருகில் வந்து நின்ற நந்தகுமார், என்ன மூணு பேரும் அமைதியா நின்னுட்டு இருக்கீங்க? நான் ராகுல மன்னிப்பு கேட்க சொன்னப்பவே நீங்களும் மன்னிப்பு கேட்கணும்னு உங்களுக்கு புரியாதா என்ன என்று சொல்ல, இங்க பாருங்க, உங்களோட மிரட்டலுக்கு அந்த ராகுல் வேணா பயந்து ஓடி போலாம், ஆனா நாங்க யாருமே பயப்பட மாட்டோம். ஏன் தெரியுமா? இந்த கம்பெனி இப்போ உண்மையாவே புருஷோத்தமன் குடும்பத்துக்கு சொந்தமானது கிடையாது. இது முழுக்க முழுக்க லால் குடும்பத்துக்கு சொந்தமான கம்பெனியா இருக்கு. அப்படி இருக்கப்போ அவங்களோட ஆளுங்க அவங்களோட பெர்மிஷன் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம நீங்க இங்க வந்து நின்னு வெறும் டாக்குமெண்ட்டை நீட்டி இதை நிக்கிறாளே ஒன்னும் இல்லாத சுரபி இவளுக்கு சொந்தமாயிடுச்சுன்னு சொல்றத எந்த விதத்துல நியாயம் இருக்குதுன்னு நாங்க நம்ப போறதும் இல்ல என்று தீனதயாளன் சொல்ல, இங்க பாருங்க மிஸ்டர் தீனதயாளன், இப்போ நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்களே லால் குடும்பத்துக்கு சொந்தமான கம்பெனின்னு, அந்த வார்த்தை உண்மையா இல்லையா பொய்யான்னு நீங்களே லால் ஃபேமிலிக்கு கால் பண்ணி ஒன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணுங்க என்று தன் கூலஸை உயர்த்தி விட்டவாறு சொன்னான். தீனதயாளனும் இதுவும் நல்ல யோசனை என்பது போல் எதுவும் யோசிக்காமல் மடத்தனமாக லால் ஃபேமிலிக்கு கால் செய்ய ஒருவர் கூட அவர்களது போனை எடுக்கவே இல்லை. அதனால் மேலும் பயம் அவர்கள் மூன்று பேரின் மனதிற்குள்ளும் தொற்றிக்கொண்டது. அதே சமயம் இங்கே லிசாவும் விக்ரமும் பாம்பேயில் வந்து இறங்கினர். லிசாவை பார்த்தவுடன் முகம் முழுக்க சந்தோஷத்துடன் ஒருவன் ஓடி வந்து, ஹாய் லிசா, வந்தாச்சா? உன்னோட இந்த ஜேர்னி எல்லாம் எப்படி இருந்துச்சு? நீ அங்க போய் தாத்தாவை காப்பாத்துறதுக்காக ஒரு முக்கியமான ஆளை கூட்டிட்டு வரேன்னு சொன்னியே, அவங்க வந்துட்டாங்களா என்று அக்கறைக்கு மேல் அக்கறையாக விசாரிக்க ஆரம்பித்தான் தினேஷ். தினேஷ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், நல்லா தான் இருக்கேன், ஓகேவா? நான் சொன்ன மாதிரியே தாத்தாவை காப்பாத்துறதுக்கு ஒரு முக்கியமான ஆளை கூட்டிட்டு வந்திருக்கேன். எனக்கு இப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இவர் தான் அந்த ஆளு என்று சொல்லி தன் பின்னால் நடந்து வந்த விக்ரமை கை காட்ட அவனை பார்த்ததுமே தினேஷுக்கு என்னவோ ஏமாற்றமாக இருந்தது. அவனது லோக்கலான ட்ரெஸ்ஸும் அவனது முகமும். இவன் எப்படி தாத்தாவை சரி பண்ண போறான்? உண்மையாவே லிசா தெரிஞ்சுதான் பண்ணிருக்காளா, இல்ல இவன் லிசாவை ஏமாத்துறதுக்கு ஏதாவது வழி பண்ணிருக்கானா? அப்படி ஒருவேளை இவன் லிசாவை ஏமாத்துறதுக்கு மட்டும் ஏதாவது பிளான் பண்ணா இவனை நான் உயிரோடவே விட மாட்டேன், சங்க கடிச்சு துப்பிடுவேன் என்று மனதிற்குள் தனக்குத்தானே கோபமாக சொல்லிக் கொண்டான். லிசா, நீ கூட்டிட்டு வந்திருக்கிறது சரியான ஆளுதானா? எனக்கு என்னவோ இவன் இந்த பிரச்சனையை சரி பண்ணுவான்னு தோணல.
இவன் எப்படி நீ நம்பி இவ்வளோ தூரம் கூப்பிட்டுட்டு வந்திருக்க? இவன் பார்க்கவே ஆளு சின்ன பையன் மாதிரி இருக்கான். அப்படி இருக்கிறப்போ இவன் எப்படி அவ்வளவு பெரிய விஷயத்த செஞ்சு முடிக்க போறான்? கொஞ்சம் யோசிச்சு பண்ணு என்று அவன் சொல்ல, இங்க பாரு தினேஷ், ஆளை பார்த்து என்னைக்குமே எடை போடக்கூடாது, ஓகேவா? நான் ஒரு விஷயம் பண்ணனா அது கரெக்டா இருக்கும்னு உனக்கு நல்லா தெரியும் தானே? நீ விக்ரம முழுசா நம்பலாம், அவன் கண்டிப்பா நம்ம தாத்தாவை சரி பண்ணுவான் என்று அவள் சொல்லிவிட்டு விக்ரம் பக்கம் திரும்பி சிரிக்க, விக்ரம் அவளுக்கு பதிலுக்கு சிரித்தவன் தினேஷ் பக்கம் திரும்பி, சார் எப்படி சைக்காலஜி மாஸ்டர் டிகிரி பண்ணிருப்பீங்க போல, ஆளோட மூஞ்ச வச்சியே இன்ச் பை இன்ச் என்ன எப்படி எல்லாம் கவனிச்சு சொல்றாரு என்று கிண்டலாக கேட்க, அவனது இந்த துணுக்கான பேச்சு தினேஷிற்கு கோபத்தை வர வைத்தது. ஏ தினேஷ், உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நான் இவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன், ஆனா நீ மீறியும் என் முன்னாடியே விக்ரம இவ்வளோ கோபமா திட்டுற. முதல்ல மரியாதையா நீ இங்கிருந்து கிளம்பு. விக்ரம், நீ வா, நம்ம வீட்டுக்கு போகலாம். இந்த பைத்தியக்காரன் பேசுனதுக்கு நான் உங்ககிட்ட சாரி சொல்றேன் என்று சொன்னவள் விக்ரமின் கைகளை பற்றி கொண்டு அங்கிருந்து நடக்க ஆரம்பித்தாள். லிசா, எங்க போற? இரு, நான் நம்ம காரை கொண்டு வந்திருக்கேன், அதிலே போயிடலாம் வா என்று சொல்ல, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நான் எப்படி வேணாலும் போய்க்கிறேன். ஆல்ரெடி ஒரு கார் இங்க வந்து எனக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு, அந்த கார்லயே நான் போயிடுறேன், நீ உன்னோட வேலையை பாரு என்று அவன் முகத்தை கூட பார்க்காமல் சொன்னவள் அங்கே தனக்கு முன்னால் நின்று கொண்டிருந்த ஒரு காரில் விக்ரமை ஏற சொல்லிவிட்டு அவள் டிரைவர் சீட்டின் அருகே அமர்ந்தாள். இதை பார்த்த தினேஷிற்கு இன்னும் கோபம் அதிகமானது. டேய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ ஓனர் சீட்ல உக்காந்துக்கிட்டு எங்க லிசாவை டிரைவர் பக்கத்துல உட்கார வைப்ப, உன்னை நான் கொல்ல போறேன் பாரு என்று மீண்டும் மிரட்ட, லிசாவின் மீது இருக்கும் அன்பால் அவன் இந்த மாதிரி அறிவு கெட்டத்தனமாக நடப்பது விக்ரமிற்கு பார்த்து சிரிப்பதா இல்லை முறைப்பதா என்று தெரியவில்லை. அவனை தன் மனதிற்குள் ஒரு என்டர்டைனராக கருத ஆரம்பித்தான். ஏண்டா, இந்த சீட்ல சிவப்பு கலரும் அந்த சீட்ல கருப்பு கலருமா இருக்குது? எல்லா சீட்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஏன் உங்க லிசா அங்க உட்காந்தா அவளால ஒழுங்கா உட்கார முடியாதா? ஏதோ அரசியல் சீட்டுக்கு சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, எல்லாம் என் நேரம் என்று கேலியாக சொன்னவன் லிசா பக்கம் திரும்பி, அம்மா தாயே, அந்த ஜாம்பி என் சங்க கடிச்சு துப்புறதுக்குள்ள நீ வந்து பின்னாடி சீட்ல உக்காந்துக்கோ, நான் முன்னாடியே உக்காந்துக்கிறேன் என்று சொல்லி அவளை பின்னால் அமர வைத்து இப்பொழுது விக்ரம் டிரைவர் சீட்டின் அருகே அமர்ந்து கொள்ள கார் அங்கிருந்து புறப்பட்டது. அதன் பின் தினேஷும் தன்னுடைய காரில் ஏறி அந்த காரை ஃபாலோ செய்ய ஆரம்பித்தான். காரில் கண்களை சாய்ந்தவாறு அமர்ந்திருந்த விக்ரமிடம் லிசா, விக்ரம், தினேஷ் ஏதோ தெரியாதத்தனமா உன்கிட்ட வம்பு இழுக்கிறான், தயவு செஞ்சு எனக்காக அவனை நீ மன்னிச்சிடு, இத சீரியஸான பிரச்சனையா நீ கன்சிடர் பண்ணிக்காத என்று லிசா சொல்ல, இங்க பாரு லிசா, அவனை பார்த்தா எனக்கு கோவப்படணும்னு தோணல, அவனை பார்க்க பார்க்க எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு, அதனால நான் கண்டிப்பா அவன் மேல கை வைக்க மாட்டேன் என்று விக்ரம் சொன்னான். விக்ரமின் இந்த வார்த்தைகளை கேட்ட பின்புதான் லிசாவின் மனதிற்குள் மிகவும் நிம்மதியாக இருந்தது. அதன் பின் அவள் தினேஷின் குடும்பத்தை பற்றி சொல்லிக்கொண்டே போனாள். அப்பொழுது அவர்கள் சென்று கொண்டிருந்த காரானது லிசா தங்கியிருக்கும் டவுன்ஷிப்புக்குள் நுழைந்தது. விக்ரம், இதுதான் என்னுடைய வீடு, உள்ளவா என்று சொல்லி அவனை அழைத்து கொண்டு உள்ளே சென்றாள் லிசா.
அப்பொழுது கோபமாக அங்கே வந்த தினேஷ் பூஜாடி ஒன்றை எடுத்து விக்ரமை நோக்கி எறிந்தான். ஆனால் விக்ரம் அதை மிக லாவகமாக பிடித்து விட்டான். டே ஜாம்பி, என்ன தம்பி இதெல்லாம் சின்ன புலத்தனமாவில இருக்குது, ஏதோ கிரிக்கெட் விளையாடுற மாதிரி பூஜாடியை தூக்கி என் மேல எரிஞ்சுக்கிட்டு இருக்க என்று சொல்ல, என்னடா மிஸ் ஆயிடுச்சுன்னு திமிரா பேசுறியா என்று தினேஷ் கோபமாக கத்தினான். இங்க பாரு, நீ தாத்தாவை பாக்குறதுக்காக தான் வந்திருக்கன்னு லிசா சொன்னா. ஆனா எனக்கெல்லாம் அது மேல சுத்தமா நம்பிக்கையே இல்லை. நீ இதை யூஸ் பண்ணி லிசா பக்கத்துல நெருங்கணும்னு நினைச்ச உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் என்று அவன் கத்த, அவன் அருகில் சென்ற விக்ரம் அவன் சட்டை காலரை பிடித்து இழுத்து காதை திருகியவாறு, டே ஜாம்பி, நீ மனுஷகரி சாப்பிட மட்டும்தான் லாக்கின்னு நினைச்சா, ஆனா உன் மண்டையில மூளையே இல்லைன்னு இப்பதான் தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன். நான் யாரு என்ன ஏதுன்னு தெரியாம நீயா ஏதாவது முடிவு பண்ணிக்கிட்டு உன் இஷ்டத்துக்கு கத்துவியாடா? ஏண்டா எனக்குன்னு இருக்கிற ஒருத்தியவே இன்னும் முழுசா என்னோட வழிக்கு கொண்டு வர முடியாம நான் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கப்போ நான் எப்படிடா இன்னொருத்திய கரெக்ட் பண்ணணும்னு நினைப்பேன்? ஆனா நீ இது எதுவுமே தெரியாம எதுக்குடா என்கிட்ட வாலண்டரியா வந்து வாங்கி கட்டிக்கணும்னு நினைக்கிற என்று சொன்னவாறு தினேஷின் பின்னந்தலையில் மாறி மாறி அடித்து கொண்டே இருந்தான். டேய் யாருடா நீ? எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ அவனை அடிப்ப? நான் உன்னை சும்மா விட போறதே இல்லை. இப்ப நீ தினேஷை விட போறியா இல்லையா என்று ஒரு குரல் கேட்டது. விக்ரம் சத்தம் வந்த பக்கம் திரும்பி பார்க்க அங்கே தினேஷின் தந்தை நாகேஷ் நின்று கொண்டிருந்தார். இங்க பாரு, தேவையில்லாம உன் பையன் என்னோட லைன்ல கிராஸ் பண்றான். நீ அவனுக்கு நல்ல புத்தி சொல்லி தரல. இன்னொரு தடவை இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தானா அவன் உயிரோட இருக்க மாட்டான், சரியா? வெளியே கார்டன் இருக்குல்ல, அங்க இவனை ஒரு ஓரமா கூட்டிட்டு போய் உன் பையனுக்கு புத்திமதி சொல்லு போ என்று தினேஷின் தலையில் தட்டியவன் அவனை நாகேஷிடம் பிடித்து தள்ளிவிட்டான். கோபமான நாகேஷ் தன் பின்னால் நின்று கொண்டிருந்த ஃபாரின் பாடி கார்ட்ஸ் பக்கம் திரும்பி, டேய் உங்களெல்லாம் எதுக்காக நான் காசு கொடுத்து கூப்பிட்டுட்டு வந்தேன்? இப்படி புடிச்சு வச்ச பிள்ளையார் கொழுக்கட்டை மாதிரி வேடிக்கை பாக்குறதுக்கா? அவன் என் பையன் மேல கைய வச்சிருக்கா, நீங்க அசையாம செஞ்சு வச்ச சிலை மாதிரி நின்னுகிட்டு இருக்கீங்க. போங்கடா, போய் அவனை அடிச்சு நொறுக்குங்க என்று சொல்ல அந்த ஃபாரின் பாடி கார்ட்ஸ் அனைவருமே எஸ் பாஸ் என்று சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக விக்ரமை நோக்கி சென்றனர். அவர்கள் அனைவரையுமே சில நிமிடத்திலேயே அடித்து நொறுக்கிவிட்டான். யாருடா இவன் பேயடி அடிக்கிறான் என்று நாகேஷ் தினேஷ் இருவரும் திகைத்து போய் நின்றனர். விக்ரம், ஒழுங்கு மரியாதையா என் முன்னாடி நீல் டவுன் பண்ணி உக்காரு, இல்ல நீ உயிர் பிழைக்கிறது ரொம்ப கஷ்டம் என்று நாகேஷ் சீரியஸாக அவனை மிரட்டி கொண்டிருக்கும் போது அவனது பேச்சுக்கள் அவனுக்கு சிரிப்பை வர வைத்தது. டேய் என்னடா நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பைத்தியம் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க? ஏன் என் கையில கன்னை பார்த்ததுமே பயத்துல பைத்தியம் பிடிச்சு போச்சா என்ன என்று அவன் கத்திக் கொண்டிருக்கும் போதே விக்ரம் கீழே கிடந்த பூஜாடி ஒன்றை எடுத்து வேகமாக நாகேஷை நோக்கி எறிய வலி தாங்க முடியாமல் அந்த கன்னை கீழே விட்டான். நீ என்ன கொல்லணும்னு நினைச்ச, ஆனா அநியாயமா நீ சாக போற, இது உனக்கே நல்லா இருக்குதா என்று அவன் பேசிக் கொண்டிருக்கும் அந்த சமயம் அங்கே மிகவும் பரபரப்பாக வந்ததால் லிசா கீழே தரையில் புரண்டு கொண்டிருந்தவர்களையும் கன்னுடன் நின்று கொண்டிருந்த விக்ரமையும் பார்த்தவள், என்னாச்சு, என்ன பிரச்சனை விக்ரம், எதுக்காக இப்போ நீ கையில கன் வச்சுக்கிட்டு நிக்கிற என்று அவள் கேட்க, இங்க பாரு லிசா, நான் எதுக்காக கன்னை கையில வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற கொஸ்டினை நீ என்ன பார்த்து கேட்க வேணாம். இதோ நிக்கிறாரே இந்த காட்ஸில்லா ஜெராக்ஸ், இவரை பார்த்து கேட்டனா கரெக்டா இருக்கும் என்று நக்கலாக சொன்னான் விக்ரம். விக்ரம் ப்ளீஸ், ஒரே ஒரு தடவை நான் சொல்றத கொஞ்சம் கேளு. ஆல்ரெடி தாத்தா சீரியஸா இருக்காங்க. இந்த டைம்ல நீ ஏதாவது ப்ராப்ளம் பண்ணி வேற மாதிரி பிரச்சனை போயிட்டா ரொம்ப சிரமமா போயிடும். ஸோ எனக்காக ஒரே ஒரு தடவை உங்களை மன்னிச்சிடேன். இனிமே இந்த மாதிரி தப்ப நான் கண்டிப்பா நடக்கவே விட மாட்டேன் என்று அவனிடம் கெஞ்சியவள் இப்பொழுது கோபமாக நாகேஷின் பக்கம் திரும்பி, மாமா உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? இவ்வளவு வயசாயும் புத்தி இல்லாம இருக்கீங்களே என்று வாய்க்கு வந்தபடியெல்லாம் நாகேஷை திட்ட ஆரம்பித்து விட்டாள். லிசா இப்படி தன்னை முதல் முறையாக பேசுவது நாகேஷுக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. என்னாச்சு இந்த லிசாவுக்கு? பைத்தியம் பிடிச்சிருக்கா என்ன? என்ன ஒரு நாள் கூட எதிர்த்து பேசாத லிசா இன்னைக்கு இந்த அளவுக்கு கோபமா பேசுறா. இது வரைக்கும் இவ இந்த அளவுக்கு கோபமா இருந்து நான் பார்த்தது கூட கிடையாது என்று யோசித்தவன், நல்லா பாரு விக்ரம், உன்னால எங்க லிசா எந்த அளவுக்கு கோபமா கத்திட்டு இருக்கான்னு பாரு. இன்னும் நீ பண்ற வேலைனால என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு பாரு என்று சொல்ல அதை கேட்ட லிசாவின் கோபம் இன்னும் அதிகமானது. யோ என்று நாகேஷை கை நீட்டி மிரட்ட, அட ஆமாயா லூசு மாமா, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? நான் உன் மேலதான் தப்புன்னு திட்டிக்கிட்டு இருக்கேன், ஆனா நீ அது தெரிஞ்சு மறுபடியும் விக்ரம திட்டுற. அவன் கையில கன்னு இருக்கு, உனக்கு கண்ணு தெரியுதா? இல்ல வயசானதால கண்ணு தெரியாம போயிடுச்சா என்று சொல்லி அங்கிருந்து கோபமாக சோஃபாவில் போய் அமர்ந்து தலையில் கை வைத்துக் கொள்ள, இப்பொழுது விக்ரம் லிசாவின் முகத்தை பார்த்தான். அவளது முகத்தில் ஏகப்பட்ட கவலைகள் குடிக்கொண்டிருந்தது. எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் தேவதை போல இருப்பவள் ஏதும் பேசாது இருப்பது அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. லிசாவிற்காக அவர்களை விட்டு விடலாம் என முடிவு செய்தவன் தனது கன்னை கீழே இறக்கினான். இங்க பாரு நாகேஷ், நான் இதுதான் உனக்கு தர லாஸ்ட் வார்னிங். இதுக்கு மேல நீ தேவையில்லாம என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. அதுவும் இல்லாம உன் பையன் தினேஷ் என் பக்கத்துல வரவே கூடாது. மீறி வந்தா நான் உங்களை கொன்னு புதைச்சிருவேன் என்று சொல்லிவிட்டு அவன் அங்கிருந்து கிளம்ப போன சமயம் லிசா விக்ரமை அழைத்தாள். விக்ரம், ஒரே ஒரு நிமிஷம் என்று அவள் கூப்பிட, சொல்லு லிசா என்று அவள் பக்கம் திரும்பினான். இவங்க பண்ண தப்புக்கு நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன், நீ இது எதையுமே மனசுல வச்சுக்காத. இந்த லூசு தினேஷ் தேவையில்லாம எதை எதையோ தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு கோபப்படவும், அதனாலதான் நாகேஷ் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணியிருக்காரு. சோ ப்ளீஸ் விக்ரம், இவங்க பண்ணதை மறந்துடு என்று சொன்னவள் நாகேஷ் பக்கம் திரும்பி, இங்க பாருங்க, நீங்க இப்ப பண்ணிருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. விக்ரம் யாருன்னு தெரிஞ்சதுன்னா நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டீங்க. அதனால உடனே நீங்க விக்ரம் கிட்ட சாரி கேளுங்க என்று சொல்ல, என்னது நாங்க இவங்கிட்ட சாரி கேட்கணுமா? பாக்குறதுக்கு லோ கிளாஸ் மாதிரி இருக்கான், அப்படி இருக்கிறவங்க கிட்ட நான் சாரி கேட்கணும்னா சொல்ற லிசா என்று நாகேஷ் கோபமாக கேட்க, அப்போ நீங்க சாக போறது உறுதி மாமா. உங்களுக்கு உயிர் மேல ஆசை இருந்துச்சுன்னா நீங்க இவங்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, இல்லையா இப்பவே இந்த இடத்தை விட்டு காலி பண்ணி போயிருங்க. இனிமே இந்த வீட்டு வாசப்படியை நீங்க மிதிக்கவே கூடாது என்று லிசா திட்டவட்டமாக முடிவு சொல்லிவிடவும் நாகேஷுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. உடனே விக்ரமை பார்த்து நாகேஷ் வேண்டா வெறுப்பாக சாரி சொல்ல தினேஷ் ஏதும் பேசாது அங்கிருந்து வெளியே சென்றான். ஆனா உங்க பையனுக்கு இந்த அளவுக்கு திமிரு கூடாது மாமா. விக்ரம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா மாமா? தெரிஞ்சிருந்தா நீங்க இந்த மாதிரி இவங்கிட்ட பிரச்சனை பண்ணிருக்க மாட்டீங்க. He is very powerful doctor. இவனை தவிர வேற யாராலையும் தாத்தாவை காப்பாற்ற முடியாது. இந்த உண்மையை நான் விக்ரம் கிட்ட கூட சொல்லாம தான் அவனை நான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன் என்று லிசா சொல்ல, இதை கேட்டு இந்த விஷயம் நாகேஷுக்கு ஷாக்கிங்காக இருந்ததோ இல்லையோ, விக்ரமிற்கு மிகவும் ஷாக்காக இருந்தது. என்னது, நான் பவர்ஃபுல் டாக்டரா? இவ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? இவளுக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சா என்ன? என்ன இந்த ஸ்லோ பாய்சன் வச்சது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்ததா சொன்னாங்க. இப்போ நான் தான் டாக்டர், ராஜாராம் தாத்தாவை காப்பாத்த போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க என்று நினைத்தவாறு தன் முன் நிற்கும் லிசாவை ஷாக்கிங்காக பார்த்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.